அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தினம் தினம் நிலம் சார்ந்த வீடியோக்களாக பதிவிட்டு வந்தோம். அந்த வகையில் நீங்கள் புது புது இடங்களாக தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து சேலம் சிட்டி லிமிட்டில் குரங்குச்சாவடியிலே இந்த வீட்டு மனை வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி அளவுகளில் உங்களுக்கு கிழக்கு திசை பார்த்த வீட்டு மனை வந்து நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. இந்த இடத்துல மொத்தம் ரெண்டு வீட்டு மனைகள் அவைலபிளாக இருக்குங்க. வீட்டு மனையை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குது. வீட்டு மனையை சுற்றியும் வந்து குடியிருப்புகள் தாங்க. சென்டரில் இந்த இடம் மட்டும் உங்களுக்கு காலியாக இருக்கும். இவ்வளோ வசதிகளோட அந்த வீட்டு மனை நம்ம சேனல் மூலமாக விற்பனை வந்திருக்குங்க. யாருக்கு தேவைப்படுதோ உடனடியாக கால் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தகவல் வேணுனாலும் பண்ணிக்கலாம். இடத்த வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா விலையை பேசி ஓனர்கிட்டே விலையை பேசி நம்ம வந்து குறைச்சி வாங்கிக்கலாங்க. அருமையான வீட்டு மனை, வில்லா டைப்பில் வீடு கட்டுறதுக்கு சூட்டபுளாக இருக்கும். உடனே அழைத்து பேசுங்கள். நன்றி, வணக்கம்.